இருபதாவது வசனம் பாருங்க. தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள். அல்லேலூயா. இது ஒரு முக்கியமான காரியம். தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள். சில நான் தீர்க்க தரிசனத்தில் நம்புறதே இல்லை, தீர்க்க தரிசனத்தை நம்புறதே இல்லைன்னு என்ன அர்த்தம்? பைபிளை நம்பலைன்னு அர்த்தம். தீர்க்க தரிசனம் பைபிள் வசனமே ஃபுல்லாக தீர்க்க தரிசனம் தான். தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணாதிருங்கள், தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள் என்று வசனம் சொல்லப்படுகிறது. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் பாருங்க. யோசபாத் அங்கே ஒரு அழகான காரியத்தை சொல்லுகிறார். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாவது வசனம் பாருங்க. அங்கே வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை கவனிங்க. கர்த்தரை நம்புங்கள், தீர்க்கதரிசிகளை நம்புங்கள் என்று வசனம் சொல்லுகிறார். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் பாருங்க. கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். தீர்க்கதரிசிகளை நம்புங்க, தீர்க்க தரிசனத்தை நம்புங்க. அதுல கவனம் செலு நிறைய பேர் அதுல கவனம் செலுத்துவதே இல்லை. ஆனா பைபிளில் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு கால ஊழியம், புதிய ஏற்பாட்டு கால ஊழியம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசாரியர்கள், அப்புறம் லேவியர்கள், அந்த தேவாலயத்தை சுற்றி தான் எல்லா ஊழியமும். புதிய ஏற்பாட்டில் வரும் பொழுது பலிகள் ஒழிக்கப்பட்டு விட்டது. இப்போ வந்து ஆசாரியர்கள் கிடையாது, லேவியர்கள் கிடையாது. அந்த ஊழியம் பழைய ஏற்பாட்டு காலத்தோடு முடிந்து விட்டது. இப்பொழுது நம்ம எல்லாரையுமே கர்த்தர் ஆசாரியர்கள் ஆக்கிவிட்டார். இங்கே ஐந்து விதமான ஊழியம்: அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள். ஐந்து விதமான ஊழியம். அப்புறம் உதவிக்காரருடைய ஊழியம். பலவிதமான ஊழியங்களை குறித்து வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தாங்க. புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த ஊழியங்கள் தீர்க்கதரிசி ஊழியம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசி, நாத்தான் தீர்க்கதரிசி, இவங்கெல்லாம் பாருங்க, பவு தாவீதை கைட் பண்ணுவதற்கு தேவன் தீர்க்கதரிசிகளை பயன்படுத்தினார். புதிய ஏற்பாட்டு காலத்திலும் தீர்க்கதரிசிகளை பற்றி சொல்லப்பட்ட வார்த்தைகளை பார்க்கிற அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது. அந்நாட்களில் ஒருவனாகிய அகபு என்பவன் எழும்பி உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவராலே அறிவித்தான். அது அப்படியே கிலவுதிராயனுடைய நாட்களில் உண்டாயிற்று. இருபத்தேழாம் வசனம் பாருங்க. அந்நாட்களில் எருசலேமில் இருந்து சில தீர்க்கதரிசிகள் அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். எருசலேம் தான் பெரிய சபை, முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட சபை. ரெண்டாவது அந்தியோகியா சபை தான் அடுத்த பெரிய சபை. எருசலேமிலிருந்து சில தீர்க்கதரிசிகள், ஒரு ஆள் அல்ல, வசனம் சொல்லுது சில தீர்க்கதரிசிகள்.
அவங்க கூட்டமாக வர்றாங்க. தீர்க்கதரிசிகள் கூட பிரிந்து கிடக்கல, ஒரு கூட்டமாக தீர்க்கதரிசிகள் வர்றாங்க. அகபு என்கிற தீர்க்கதரிசி எழும்பி உலகமெங்கும் ஒரு பஞ்சம் வர போகிறது என் ஆவியானவராலே அறிவிக்கிறான். அது நடந்தது என்பதை பார்க்கிறோம். கிலவுதிராயனுடைய காலத்தில் இந்த பஞ்சம் வந்தது. இந்த பஞ்ச காலத்தில் உதவி செய்வதற்கு தான் பவுலப்போஸ்தலன் பல சபைகளிலிருந்து காணிக்கைகளை பிரித்து எருசலேமில் இருக்கிற விசுவாசிகளுக்கு உதவி செய்ய காணிக்கை கொண்டு வந்தார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நீங்கள் வாசிக்க முடியும்.